Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 4 2025க்கான GS test batch, general study பொது அறிவுக்கான டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 90 டேஸ்க்கு வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கொண்டு போயிருக்கோம். அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் எண்டு வரைக்கும் இந்த 3 மாதம் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து இருக்கிற GSலாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம கவர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டாச்சு. நான் எதிர்பார்க்கல, நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்க்கு thank you. தென் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுன்னே இருந்தீங்க, தமிழுக்கு டெஸ்ட் பேட்ச் போட்டீங்க, இப்போ எங்களுக்கு GSக்கு வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம GS வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 90 டேஸ் ஓகேவா. நிறைய பிகினர்ஸ் தான் நீங்கள் கேட்டதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி எனக்கு GSலாம் நல்லாவே தெரியும், டெஸ்ட் பேட்ச் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன்றங்க, இந்த நீங்கள் வீடியோ கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் ஓகேங்களா. இல்லை பரவாயில்ல, நான் இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் வந்து மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்றவங்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா 90% ஆஃப் மார்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக்ஸில் இருந்து மட்டும்தான் கவர் ஆக போகுது ஓகேங்களா. நான் வந்து GSல வந்து நல்லா மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா மொத்த டாபிக்ஸுமே நம்ம இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே இந்த 30 டெஸ்ட்டுக்குள்ளே நுழைச்சிட்டோம் ஓகேங்களா. மொத்தமாக ஒரு 30 டெஸ்ட் இருக்க போது ஒவ்வொரு டெஸ்ட்டும் 50 கொஷின் இருக்கும். மொத்தமாக 1500 கொஷின் வந்து நாம் டெஸ்ட் வைக்க போகிறோம் ஓகேங்களா. டெஸ்ட் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா PDF ஃபார்மெட்டில் வந்து நாங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ குரூப் க்ரியேட் பண்ணி அதில் நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். ஈவினிங் வந்து 7 to 9க்குள்ளே என்ன இருக்கும்னா நமக்கு டெஸ்ட் டைமிங் இருக்கும். ஏன்னா நிறைய ஒர்க்கிங் உமன்ஸு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அந்த டைமிங்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் அந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கொஷின் வந்து செட் பண்ணிவிடுவோம். ஆன்சர் கீ வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு 7 o'clock வந்து டெஸ்ட் இருக்குன்னா 9 o'clock நாங்கள் ஆன்சர் கீ சென்ட் பண்ணிவிடுவோம் ஓகேங்களா. நீங்கள் டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு ஆன்சர் செக் பண்ணிவிட்டு எனக்கு மார்க் சென்ட் பண்ணால் போதும், நான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து சென்ட் பண்ணிவிடுவேன் ஓகேங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு 30 டெஸ்ட் இருக்குது. மொத்தமாக 30 டெஸ்ட்டு. மொத்தமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 குரூப் 4 ரெண்டுத்துலேயுமே வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்னு பார்த்தீங்கன்னா இந்த 30 டாபிக் தான். ஆல்ரெடி எழுதியிருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் வந்து குரூப் 4க்கும் சரி குரூப் 2க்கும் சரி இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ். இதை படித்தாவே நம்ம GS finish பண்ண மாதிரி ஓகேங்களா. டே 1 பாருங்கள், டே 1 டேட்டும் பார்த்துக்கோங்க. 3ஆம் தேதி வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மந்த் எண்டு வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க. நான் 2 டேஸ் தான் வந்து முதல்ல பிளான் பண்ணியிருந்தேன். 27 and 28 2 days மட்டும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். நிறைய வந்து அமௌண்ட்டு வந்து ரெடி பண்ணணுன்றவங்க ரெடி பண்ணிவிட்டு போடணும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காண்டி என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், GS test பேட்சுக்கான பே பண்ணுறதுக்கான டைமிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஆனாலும் வந்து நீங்கள் 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஜாயின் அமௌண்ட் இருக்குன்றவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஏன்னா அவங்கள வந்து நான் பேட்சில் போட்டு அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இதில் பாருங்கள், டே 1 என்ன வச்சுருக்கேன்னா இந்திய அரசியலமைப்பு 10th polity டே 2 வந்து மத்திய அரசு, டே 3 வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு. இதுதான் வந்து பாலிட்டிலே வந்து பார்த்திங்கன்னா மேஜரான டாபிக்ஸ். ஓகேங்களா? இதில் கொஷின் வந்து அரைஸ் ஆகாமல் இருக்கவே இருக்காது. பாலிட்டியில் பொறுத்த வரைக்கும் இந்த 90% ஆஃப் கொஷின்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு 10 கொஷின் கேட்குறாங்கன்னா கிட்டத்தட்ட 8 கொஷின் இதிலிருந்தே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டான டாபிக் இந்த 3 டாபிக்குமே. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸ் டைம் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம எடுக்கிறது ஒரு படம் தான், கண்டிப்பாக அது வந்து ஒரே நாள்லேயே படித்து முடிச்சிடலாம். ஆனாலுமே நான் 2 டேஸ் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? லைன் பை லைனாக பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸ். இப்போ 3ஆம் தேதி வந்து ஒரு டெஸ்ட்டு நடக்குது. இந்த டெஸ்ட்டுக்கும் செகண்ட் டெஸ்ட்டுக்கும் மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 டேஸ் கேப் இருக்கும். மற்ற டெஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து 2 டேஸ் மட்டும்தான் கேப் இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா படித்து இதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா டிசம்பர் மாதம் ஆனுவல் பிளானர் வரும். ஓகேங்களா? அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்க தமிழ்லையுமே வந்து அவங்கள இம்ப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. gs test பேட்சில் ஜாயின் பண்ணவங்க அதுலேயுமே இம்ப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. ஆனுவல் பிளானர் வந்தோடனே நீங்கள் ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி ஆயிடலாம். அடுத்து பாருங்கள், ஐஎன்எம்லேருந்து 4th day test எடுத்திருக்கு, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள். அடுத்து பாருங்கள், டே 5 வந்து ஐஎன்எம், டே 6உம் வந்து ஐஎன்எம். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு தெரியும், வெரி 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 இம்பார்ட்டன்ட் டாபிக்னு சொல்லிட்டு. இதில் டே 4லேருந்து டே 9 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 லெசன் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஐஎன்எம் எடுத்திருக்கோம். அடுத்து வந்து டே 10 ஹிஸ்ட்ரி, அதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டே 15 வரைக்கும் என்னது நமக்கு ஹிஸ்ட்ரி தான். சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்து குப்தர்கள், அரேபியர் துருக்கியரின் வருகை, அதாவது டெல்லி சுல்தான்கள், முகலாய பேரரசு, மராத்தியர்கள், அடுத்து பாமினி விஜயநகர அரசுகள். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி படித்தவங்களுக்கு தெரியும். Very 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 important topic. அடுத்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி வந்து பார்த்திங்கன்னா அதுலேயுமே வந்து ஒரு 6 லெசன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்தியா அமைவிட நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், அடுத்து வேளாண்மை கூறுகள், வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். இதற்கான எங்கே இருக்குன்னு சொல்லிட்டோம் நான் சைடில் என்ன பண்ணியிருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்க நீங்கள் அந்த டாபிக்ஸ் போயிட்டு அந்த ஸ்டாண்டர்ட் லெசனில் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருக்கோம், ஒரு 6 லெசன்ஸ் வந்து ஜாகிரஃபிலேருந்து எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டே 23 எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? அதிலிருந்து பார்த்திங்கன்னா 11th economics தான் வந்து எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதில் 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கிறது நீங்கள் ஓரலாக படித்தா போதும். 11th எக்கனாமிக்ஸ்லேருந்து தான் என்ன ஆகும், நிறைய கொஷின்ஸ் அரைஸ் ஆகும். இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம், இது எல்லாமே வந்து very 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 important topics. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 8. யூனிட் 8 வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டாபிக்ஸ் தான். அதனால் வந்து 2 டேஸ் டைம் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் யூனிட் 8 என்ன பண்ணிடலாம், ஃபினிஷ் பண்ணிடலாம். யூனிட் 8க்கு ஒரு டெஸ்ட்டும், யூனிட் 9க்கு ஒரு டெஸ்ட்டும். இதெல்லாம் வந்து நீங்கள் மேலே பார்த்தீங்க இல்லைங்களா, ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி இதில் ஓரளவுக்கு படிக்கும்போதே நீங்கள் இந்த டாபிக்ஸ்லாம் கொஞ்சம் கவர் பண்ணுவீங்க. அதனால் இந்த டாபிக் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 8க்கு வந்து ஒன்றும், யூனிட் 9க்கு வந்து ஒன்றும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. ஓகேங்களா? இதுக்கு நான் 1 வீக் டைம் கொடுப்பேன். இந்த எல்லாமே நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு ஒரு 100 கொஷின் நீங்கள் டெஸ்ட் எழுதிடலாம். அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு மாடல் கொடுக்குறதா இல்லை 2 மாடல் கொடுக்குறதான்னு நான் திங்க் பண்ணி நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? உங்களுக்கு 2 மாடல் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக 2 மாடல் டெஸ்ட்டுமே கொடுத்துருவோம். இது மட்டும் பார்த்தீங்கன்னா அது தனியாக 1500 கொஷின் இல்லாமல் அது ஒரு 100 கொஷின்ஸ் வந்து தனியாக உங்களுக்கு ஒரு 100 இல்லைனா 200 கொஷின்ஸு. ஓகேங்களா? இதில் நம்ம ஐஎன்எம் வந்து ஐஎன்எம் மட்டும் சொல்லலை, ஐஎன்எம்மும் சொல்லிடுறேன் பாருங்கள். 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், காலனித்துவத்திற்கு எதிரான இயக்கங்கள், தேசியத்தின் தோற்றமும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எதனா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நான் இதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு PDF வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமில் சென்ட் பண்ணிவிடுவேன். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த PDF வந்து டெலிகிராம் சேனலில் நான் சென்ட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? எதனா டவுட்ஸ் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதற்கான அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 459. எப்படி ஜிபே பண்ணணும்? ஓகேங்களா? ஜிபே பண்ண வேண்டிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் டெஸ்ட்டில் சேர உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த அமௌண்ட் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக யாரா நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து குரூப் 4க்கான study materials, தென் வந்து டெஸ்ட்டு சம்மந்தமான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. 2025 குரூப் 4க்காகவே புதுசாக க்ரியேட் பண்ண அந்த டெலிகிராம் சேனல். ஓகேங்களா? அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டடி மெட்டீரியலும் வீடியோஸும் இருக்கும், அதில் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணுன்றவங்க இந்த அமௌண்ட்டு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த 2 டேஸ் 3 டேஸ்க்குள்ளே ஜாயின் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த PDF வேணும்னா டெலகிராமில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் அதில் வந்து சென்ட் பண்ணிடுறேன். டெலிகிராம் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் தென் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த டாபிக்ஸ் தான் வந்து மேஜராக வந்து ப்ளே பண்ணும் GSல. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you. எதனா டவுட் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு. நன்றி.